வணக்கம். மல்லிகைப்பூ பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த மல்லிகைப்பூவை நம்ம வீட்டு தோட்டத்திலேயே வளர்த்து அதிக பூக்களை தினம் தினம் நம்ம எடுக்கலாங்க. இதுவரைக்கும் மல்லிகை செடிகள் வளர்க்காதவங்க வாங்கி வளர்த்துறலாம். ஏற்கனவே வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கான பராமரிப்பு இன்றைய வீடியோவில் இருக்குங்க. தொடர்ந்து என்னோட சேனலில் ரோஜா பூக்களும் காய்கறிகளும் கீரை வகைகளும் மூலிகைகளும் இனி வரக்கூடிய நாட்களில் மல்லிகைப்பூ வளர்ப்பு குறித்த தகவல்களும் சீசன் ஆரம்பித்த இந்த நேரத்தில் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கு என்னோட சேனலில் மல்லிகை வளர்ப்பு குறித்த தகவல் இருக்குது. முதலாவதாக இப்படி பூத்து முடிந்த கிளைகளை அதன் காம்புகளை நாம் எடுத்துடணும். அப்படி எடுக்கும் பொழுது தான் நமக்கு புதிய புதிய கிளைகள் உருவாகும், தொடர்ந்து பூக்கள் நமக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட 6-7 மாதங்கள் தொடர்ந்து பூக்கக்கூடிய இந்த மல்லிகை செடியை தொடர் பராமரிப்பு கொடுத்துடணும். இனி கட் பண்ணி விட்ட இந்த செடிகள் நான் சென்ற வீடியோவில் காமிச்சிருந்தேன். அதன் பிறகு எப்சம் சால்ட் முதல் உரமாக நான் கொடுத்தேன். எப்சம் சால்ட் ஒரு மெக்னீசியம் சல்ஃபேட்னு சொல்லக்கூடிய மிக அவசியமான ஒரு ஃபெர்டிலைசர். அதை நான் தக்காளி, இந்த மல்லி எல்லா செடிகளுக்குமே கொடுத்துருந்தேன். எங்கள் வீட்டில் மிளகாய், கத்தரிக்காய், பீர்க்கன், பாகல் இவை எல்லாமே இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. சென்ற வீடியோவில் கூட நான் பீர்க்கன் காய்த்திருப்பதை போட்டிருந்தேன். அடுத்ததாக இந்த மல்லி செடியில் நாம் தொடர் பராமரிப்பு கொடுக்க போகிறோம். கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுங்க, ஒரு நல்ல அருமையான ஃபெர்டிலைசர். அடுத்து நாம் இப்படி துளிர் வந்த கிளைகளில் 2 இலைகளுக்கு கீழே வந்து கட் பண்ணிடணும். இது ரொம்ப அவசியமான ஒரு டிப்ஸுங்க. கண்டிப்பாக உங்கள் தோட்டத்தில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிவிடுங்க. எப்படி நாம் சாமந்தி துளிர் வரும்பொழுது முனைகளை கிள்ளி விடுறோமோ அதே போல் இந்த மல்லி செடியிலையும் முனைகளை இப்படி கிள்ளும் பொழுது கட் பண்ணி எடுக்கும் பொழுது உங்களுக்கு அதிக கிளைகள் இருந்தால் சிசர் வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்படி எடுக்கும் பொழுது நிறைய பிரான்ச்சஸ் வரும், செடி வளரும். செடி வளர்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு செயல் இப்படி இலைகளை நாம் முனைப்பகுதியிலிருந்து எடுக்கிறது தான். பிரான்ச்சஸ் வர வர நமக்கு செடி வளர்ந்துரும். செடி வளர வளர நிறைய பூக்கள் கிடச்சிரும். இப்போ நீங்கள் பார்க்குற இதே செடியில் இன்னும் 10-20 நாட்களில் பூக்கள் அதிகம் பூக்க ஆரம்பிச்சிரும். அடுத்த அடுத்த மாதங்களில் மேலும் பல மடங்கு பூக்களை நாம் பார்க்க போகிறோம். என்னோட வீடியோவில் சென்ற 3 வருடங்களாக இதே செடியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் புதுசாக எந்த செடியுமே வைக்கலை. பழைய செடிகளை ஒவ்வொரு வருடமும் ரீபாட் பண்ணி அதற்கான உரம் கொடுத்து இப்படி துளிர் வர வைத்து அதன் பிறகு இப்படி முனைகளை கிள்ளி மீண்டும் உரம் கொடுத்து செடி வளர வளர நாம் இனி பூக்களை பறிக்க வேண்டியது தான். நீங்கள் இனி இதே செடிகளை தொடர்ந்து பார்ப்பீங்க. அதில் எவ்வளோ பூக்கள் இருக்க போகுதுன்னு பாருங்கள். கடலை பிண்ணாக்கு கரைசல் மாதம் ஒரு முறையாவது அல்லது 20 நாட்களுக்கு ஒரு முறையாவது கொடுத்துருங்க. மீன் அமிலம், பஞ்சகவ்யா இவற்றை தண்ணீரில் கலந்து நீர் உரமாக கொடுங்க. மேலே தினமும் முடிந்தால் ரோஜா செடிக்கு தண்ணீர் தெளிக்கும் பொழுது இந்த செடிகளுக்கும் தண்ணீர் தெளித்து விட்டுருங்க. எங்கள் வீட்டு தோட்டம் எப்படி பசுமையாக இருக்குது பாருங்கள். இன்று கொடுத்த முதல் டிப்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.